த வெ க தலைவர் விஜய் விரைவில் கோவை வருகிறார். கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டி தரம் பிரிக்கப்படுகிறது. பல லட்சம் டன் குப்பைகளை கொட்டப்பட்டுள்ளதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசு ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்த குப்பை கிடங்கை அகற்ற கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்நிலையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகத்தினர் வெள்ளலூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதேபோல் சிறுவர் சிறுமியர் முகத்தில் மாஸ்க் அணிந்தவாறும் கலந்து கொண்டனர். வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றி நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன கோஷங்களும் எழுப்பினர். இது குறித்து பேசிய தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் விக்னேஷ் கூறும்போது, கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை நீண்ட ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதுவரை குப்பை கிடங்கை அகற்ற எந்த அரசும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த குப்பை கிடங்கினால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டும் வருகின்றனர். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் அளித்துள்ளோம். ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக தமிழக அரசு வெள்ளலூர் குப்பை கிடங்கை நிரந்தரமாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தற்போது தளபதி உத்தரவின் பேரில் மாவட்ட கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக நேரடியாக தளபதியை கோவைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவார். அதேபோல் வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்ற கோரி பெரும் திரளான தொண்டர்களும் பொதுமக்களும் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையரிடம் மனு அளிக்க உள்ளோம் என்றும் தெரிவித்தார்.
என் பேர் வந்து விக்னேஷ். நான் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். அதாவது பார்த்தீங்கன்னா, எங்கள் நாங்கள் பொறுப்பேற்று இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். இது வரைக்கும் குப்பை கிடங்குகளும் சரி, வெள்ளூர் பேருந்து நிலையம் சரி, ஆலியா செட்டில்மெண்ட் பகுதியில் வாழ்கிற மக்களுக்கும் சரி, வால்பாறையில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாக்கும் சரி, நிறைய போராட்டங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே தளபதியோட நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம். அப்போ இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு கொண்டு போகும்போது தளபதிக்கே அது தெரிஞ்சிருக்கு. அதனால் அதை பற்றி என்னன்னு சொல்லி என்கிட்ட டீட்டெயில் கேட்டார். அந்த டீட்டெயிலாக எடுத்து கொடுத்து இந்த மாதிரி இவ்வளோ பேர் பாதிக்கிறாங்கன்னா, குறிப்பாக கிணத்துக்கடவு தொகுதியில் மட்டும் அந்த குப்பை கிடங்கு இருக்கிற இடத்துல சு சரௌண்டிங் இருபது கிலோமீட்டருக்கு அந்த ஸ்மெல் வருது. அதனால அவங்க மக்களோட பொதுமக்களோட உடல்நிலையும் மோசமாகுது, மனநிலையும் பாதிக்குது. இங்கே இடம் வாங்குறதுக்கும் சில பேர் கஷ்டப்படுறாங்க. ஆசையாக வீடு கட்டுறவங்க கூட இப்போ அகதியாக வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அப்படின்னு சொன்னேன். அவர் உடனே என்ன சொன்னாருன்னா, எங்களோட பொதுச் செயலாளர் மூலமாக உடனடியாக அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள். அந்த ஆர்ப்பாட்டத்து மூலமாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க சொல்லுங்கள். அதனால தீர்வு வர்றதுக்கான முழு முயற்சி எடுக்க சொல்லுங்கள். இல்லாத பட்சத்தில் நான் அங்கே வரும்போது நிச்சயமாக அந்த மக்களுக்காக ஒரு குரல் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தளபதி எங்ககிட்ட சொல்லியிருந்தார். அது அவரோட அறிவுறுத்தலின் பேரிலும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனையின்படியும் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை எதிர்பார்த்தோம். நாங்கள் ஒரு முந்நூறு நானூறு பேர் வருவோம்னு நினச்சோம். ஆனால் கிட்டத்தட்ட இங்கே சுற்று மக்கள் பொதுமக்களோட ஆதரவோட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு இங்கே கலந்துருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. இதை வந்து சாதாரணமாக கடந்து போக மாட்டோம். இன்னையோட முடிஞ்சிச்சு முடிச்சு நம்ம எல்லாம் வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், வெள்ளூர் குப்பை கிடங்கு அப்படி இல்லை. இதுக்கு அடுத்தடுத்த முயற்சிகள் நாங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருப்போம். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகம் சார்பாக, தெற்கு மாவட்டம் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.